வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாத கிரக அமைப்புகளின்படி விருச்சிக ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வராங்க. மாதத்தின் பிற்பகுதியில் ராசியில் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கும். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளும் விருச்சிக ராசிக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வர்றதுனால சமீபகாலமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மன ரீதியான ஒரு மந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. சில விஷயங்கள் காரியங்களில் நிறைய குழப்பங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் அதிகமாக இருக்கும். செய்யலாமா வேண்டாமா முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு தலை சுற்றக்கூடிய விஷயங்களாகத்தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைந்து வரும். இருந்தபோதும் குழப்பமான மனநிலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் காரிய ரீதியான அணுகுமுறைகளும் நல்ல முறையாக பார்த்து வர்றதுனால கடினமான முயற்சிகளின் அடிப்படையில் ஒரு சில நன்மைகளையும் பார்த்து வருவாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதம் அது போன்ற சூழ்நிலைகள் தான் அதிகமாக தென்படும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மனநிலையில் ஒரு விதமான பயம், பதற்றம், குழப்பம், டென்ஷன் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். நிறைய பேர் ஆழ்ந்த சிந்தனைகளில் மூழ்கி இருப்பாங்க. சில வியூகங்கள், திட்டங்கள் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு வருவாங்க. உங்களுடைய எதிர்காலம் குறித்து சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மனசுக்குள்ள கொஞ்சம் கலகலப்பான சூழ்நிலைகள் என்பது ஏற்படும். கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு பொழுதுபோக்கு மற்றும் ஓய்வு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பேச்சுவார்த்தைகளில் சுமூகத்தன்மைகளை எதிர்பார்க்கலாம். கடினமான முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து வர்றது நல்லது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் மற்றும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களின் சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். பொருளாதார நிலை என்பது மந்தமான சூழ்நிலைகளில் தான் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரவுகளுக்கு அதிகமாக செலவுகள் என்பது இருக்கவே செய்யும். அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். சிலருக்கு இந்த பழைய கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இல்லைன்னா இந்த கடன் சார்ந்த விஷயங்களை சில குளறுபடியான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்க கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சில சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் என்பதை கிடைக்கப்பெறும். பட் அதே நேரம் மற்றவங்க வகையில் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் காரசாரமாகத்தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீண் விவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து வருவது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. சமீபகாலமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குடும்ப சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்கும். இந்த மாதம் அதே போன்ற நிலைகள் தான் இருந்து வருது. எந்த போதும் மற்ற விஷயங்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளும் இருக்கிறதுனால குடும்ப விஷயங்கள் காரியங்களை சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான சமாச்சாரங்களையே பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் வகையில் சில எதிர்பாராத ஆதாயங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. வாழ்க்கை துணை அவ்வப்போது கொஞ்சம் காரசாரமாக செயல்பட்டு வருவாங்க. சில விஷயங்கள் காரியங்களில் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கவே செய்யும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து வருவது நல்லது. மற்றபடி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது. புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு செயல்பட்டு வரும். திருமண விஷயங்கள் காரியங்கள் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். குறிப்பாக இந்த மாதம் விருச்சிக ராசி மாணவர்களுக்கு பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடும். இப்போ மற்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனச்சிதறல்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சாதகமான நிலைகள் இருக்குது. நண்பர்கள் வகையில் சில எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்க பெற்றிருந்தாலும் கொஞ்சம் பட்டும்படாமல் தான் நண்பர்கள் இருந்து வருவாங்க. சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து போய் வருவது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கலவையான நிலைகளில் தான் இருக்குது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. சில நேரங்களில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சிரமம் பார்க்காம செயல்பட்டு வர வேண்டியது அவசியமாக கூட இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் உடன் இருப்பவங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். ஸோ ஓவராலாக அந்த மாதம் முழுவதுமே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியாக ஒரு மாதிரியான மந்த நிலை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் இந்த மாதம் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.